வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: மேஷத்துல குரு ராகு, மிதுனத்துல சூரியன் புதன், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் செவ்வாய், துலாமில் கேது, கும்பத்தில் சனி. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஜூலை எட்டாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியில் இருக்கிற புதன் பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே நாள், அதே ஜூலை எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூலை பதினாறு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. புத சூரியன் சேர்க்கை பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை மூன்று குரு பூர்ணிமா வியாச பூஜை, ஜூலை ஒன்பது பானு சப்தமி, ஞாயிற்றுக்கிழமை அன்று சப்தமி திதி வரதுனால, ஜூலை பதினைந்து சனி பிரதோஷம், ஜூலை பதினாறு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு, ஜூலை பதினேழு ஆடி அமாவாசை, ஜூலை இருபத்தி ரெண்டு ஆடிப்பூரம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சந்தோஷத்தை தரக்கூடிய, காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள் எடுத்த காரியத்துல ஜெயத்தை தரக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய சாதகமான நாட்களாக இருக்கு. சந்தோஷமான அனுபவங்களை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். வா இந்த மாத ஆரம்பத்திலேயே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த முதல் மூன்று நாட்கள் சங்கடத்தை தரக்கூடிய நாட்கள். அதாவது சந்திராஷ்டமம் ரெண்டு வருது இந்த மாசத்துல. மாத ஆரம்பத்துல ஒரு சந்திராஷ்டமம், மாச கடைசியில ஒரு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் என்னைக்கு வருதுன்னா ஜூன் மாசம் முப்பதாம் தேதி காலை பத்து மணி முப்பது பத்தொன்பது நிமிஷத்துல இருந்து ஆரம்பித்து ஜூலை மாசம் ரெண்டாம் தேதி மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் மாத ஆரம்பத்துல. அதே மாதிரி மாத கடைசியில இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தெட்டு நிமிஷத்திலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ மாத ஆரம்பமும் மாத கடைசியும் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும், தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா இந்த மாச கடைசியில முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னைக்கு ராத்திரி பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கறத வந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துக்கு வரும்பொழுது சூரியன் வந்து கடகராசியில இருப்பாரு. அதனால உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு சந்திராஷ்டமங்களும் சங்கடத்தை, குழப்பத்தை ஏற்படுத்தும், தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பா கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தேன்னா, குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் இடத்ததிபதியான சுக்கிரன் நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்ண போறாரு. நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு எட்டாம் தேதி அன்னைக்கு. ஸோ எட்டாம் தேதி வரைக்கும் தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதாவது உங்களுடைய உத்தியோக ரீதியாக குடும்பத்துல உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வேலை சம்பந்த இந்த காலத்துல குடும்ப தலைவிகள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாவும் இருக்காங்க, எம்ப்ளாய்டு பர்சனாவும் இருக்க, இல்லாட்டி சுய தொழில் பிசினஸ் உமனாவும் இருக்காங்க. அதனால உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பரபரப்பை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் குடும்பஸ்தானமும் வலுவா இருக்கு. அதனால உங்களுக்கு பண வரவுகள் ஏற்பட்டாலும் சில தொய்வுகள் ஏற்படுறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் காரணம், உங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் தன்னுடைய நீச்ச ஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது கன்னி ராசி அவருக்கு நீச்சஸ்தானம், அதுல இருந்து ஒரு நைன்டி டிகிரிஸ் முன்னாடி இருக்காரு. அதனால உங்களுக்கு பண வரவு இருக்கும், ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு தான் இருக்குமே, எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்குமே தவிர பெரிய லெவல்ல வருமானம் இருக்காது. குடும்பஸ்தானம், உங்க குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரன் நான்காம் இடம் ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற நாட்கள்ல இந்த மாதம் முழுவதும் வியாபார விஷயத்தில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்காது. ஓரளவுக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்துவார்கள். ஆனா குழந்தைகள் இந்த மாச ஆரம்பத்துல செவ்வாய் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு, சனி பார்வையில, விரைய குருவின் பார்வையில இருக்கிறதுனால குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. குழந்தைகளின் பிடிவாத குணத்தின் காரணமாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் சனி பார்வையில இருக்கிறதுனால தடுமாற்றங்கள் ஏற்படும், முன்கோபம் அதிகரிக்கும். கலைத்துறை நம்பர் நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தினால் உங்களுடைய பதவி உயர்வில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்க கோபத்தினால உங்க செயல்பாடுகளில் எந்த விதமான தடுமாற்றமும் ஏற்படக்கூடாது. கோபத்தை மனசுக்குள்ள தேக்கி வச்சுக்கோங்க, வன்மத்தை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்களை பத்தி தப்பா பேசினவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கறதுக்கு இது நேரம் கிடையாது. அதனால கவனமா இருந்துக்கிறது நல்லது. படிக்கின்ற குழந்தைகள் சற்று பிடிவாத குணத்துடன் இருப்பார்கள். அதனால பெற்றோர்கள் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா இப்ப நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்கள் குழந்தைகளிடம் மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலமாக அவர்களால் இருந்த கவலைகள் விலகும். இந்த மாசத்துல அந்த பெயர்ச்சி இல்லை, ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் இருக்கு, ஆகஸ்ட் பதினெட்டு தேதி வரைக்கும். அதனால ஆகஸ்ட் பதினெட்டு தேதி வரைக்கும் இந்த குழந்தைகளிடம் சற்று கவனமாக இருக்கணும். சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு மேன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்களுடைய அதிகாரத்தன்மை வெளிப்படக்கூடிய நேரம் இது. அதிகாரத்தன்மை வெளிப்படுறதுனால எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி அதிகாரத்தோட பேசணுமா அப்படின்னு கேட்டா அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அடுத்தவர்கள் அடுத்தவர்களிடம் பேசும் பொழுது உங்களை விட வயதில் மூத்தவர்கள், உங்களை விட பதவியில் மூத்தவர்களிடம் சற்று மரியாதையை கொடுத்து பேசுவது நன்மையை ஏற்படுத்தும். என்னதான் அதிகாரம் இருந்தாலும் உங்களுக்கு சில விஷயங்கள்ல விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். உங்க ஈகோவை வளர்த்துக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் இருந்த வரைக்கும் சிக்கல் இருந்தது. அந்த நான்காம் இடத்திலிருந்து செவ்வாய் பெயர்ச்சி ஆகிட்டாரு ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயங்களில் சில முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முதலீடுகள் மூலமாக லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படும். பூமியில லாபம் வரும். பூமியில பூமியை விற்கிறதுக்கு உண்டான முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும், பண வருமானத்தை ஏற்படுத்தும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போறது. அதுவும் குறிப்பா சூரியன் நான்காம் இடத்துக்கு வருகின்ற பதினஞ்சாம் தேதிக்கு மேல பதினாறாம் தேதிக்கு மேல எடுத்த காரியத்துல வெற்றி அடையிறது மட்டும் இல்ல, உங்களுடைய பதவி உயர்வு பற்றிய பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதிகமா டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. அதனால உடல் சோர்வு இல்லாம பாத்துக்கோங்க. உடம்புல அசதித்தன்மை ஏற்படாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி அலர்ஜி ஏற்படாம பாத்துக்கிறது அவசியமான ஒன்று. உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிற வரைக்கும் ஜூலை பதினாறு வரைக்கும் மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய தடுமாற்றம், வியாபாரத்தை பற்றிய தடுமாற்றம், சகோதர சகோதரிகளின் தொடர்புகள் மூலமாக தடுமாற்றம், கவலைகள் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால தாயார் விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. அதனால தாயாருக்கும் உங்களுக்கும் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமா இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போறது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காதல் வயப்படாமல் இருப்பவர்கள் இந்த மாதம் காதல் வயப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. மொத்தத்துல எல்லாமே நல்ல முறையில போகக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு ராசியில இருக்கிற குரு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு குரு பகவான் வழிபாடு செய்யுங்கள். அதே சமயம் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் வயது முதிர்ந்தவர்கள் அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு சனி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு சோர்வு இருந்துட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் உடம்ப கவனமா பாத்துக்கோங்க. நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பெரிய தொய்வு இல்லை. ஆனா ராசிக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உடல் சோர்வு, உடல் மெலிந்து போவதல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடாதீங்க, உடம்புக்கு ஏத்ததை சாப்பிடுங்க. உடம்புக்கு உடம்பு ஏத்துக்கிறத சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை உண்பது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும், நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு நல்ல செய்திகள் வரும்னு சொல்லியிருக்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். தொழில் விருத்தி ஏற்படும். கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். இருப்பினும் செலவுகள் அதிகரிக்கின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முடிந்தவரை ஆரோக்கிய விஷயத்துல எல்லாருமே இந்த ராசியில பிறந்த அனைவருமே எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. என்னதான் ராசிநாதன் நான்காம் இடத்துல நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வந்தாலும் ராசியில குரு இருக்கிறது உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல உங்களை ஒரு நாலு சவுத்துக்குள்ள படுக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவாரு. அது இப்போதைக்கு இல்ல, இன்னொரு ஆறு மாசம் இருக்கு. ஆனா இருந்தாலுமே ஜாதக பலனை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் அன்னதானம் முடிந்தவரை செய்வது நல்லது. அதாவது அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. அதே சமயம் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். முருகனையே குருவாக ஏற்று குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் திருப்புகழ் மந்திரத்தை தினமும் சொல்லி வர அந்த முருகன் உங்களுக்கு வழித்துணையாக இருந்து குருவாக இருந்து வழி நடத்தி உங்களை வெற்றி பெறச் செய்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவான்.